தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பத்தை உலக அரங்கில் பிரபலமாக்கும் முயற்சியாக kovai பேரூர் அருகே தீத்திப்பாளையத்தில் உள்ள CMC international பள்ளி மைதானத்தில் ஃபைட்டர்ஸ் அகாடமி மற்றும் ஹயாசிகா கராத்தே அமைப்பு இணைந்து உலக சாதனை நிகழ்ச்சிகளை நடத்தியது. இதில் 4 வயது குழந்தைகள் முதல் 50 வயது வரை 1500 பேர் பாரம்பரிய உடையில் ஒரே நேரத்தில் சிலம்பம் சுற்றி 45 நிமிடங்களில் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். இந்த உலக சாதனையை தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த சிலம்ப கலைஞர்கள் ஒன்றிணைத்து சாதித்துள்ளனர். இதுகுறித்து ஃபைட்டர்ஸ் அகாடமி தலைவர் ரமேஷ்குமார் கூறுகையில், இளம் தலைமுறையினர் விளையாட்டின் மீது ஆர்வம் செலுத்த செல்போன், இணையதளம், போதைப் பொருள் பயன்படுத்துவதை தவிர்க்க, உடல் நலம் மற்றும் மனநிலையை மேம்படுத்த இந்த சாதனை முயற்சி செய்யப்பட்டது என்று தெரிவித்தார். சாதனை நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக 1 ரூபாய் இட்லி பாட்டி, உலக சிலம்பம் சங்கம் தலைவர் சுதாகர், செயலாளர் கீதா மதுமோகன், CMC பள்ளி தாளாளர் நாதன் மற்றும் தலைவர் லீமா ரோஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் ரமேஷ்குமார், த ஃபைட்டர்ஸ் அகாடமியோட பிரசிடென்ட் அண்ட் ஹயாசிகா கழகத்தோட கராத்தே கழகத்தோட செக்ரட்டரி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முதல் முறையாக உலகத்திலேயே ஃபஸ்ட் டைமாக கின்னஸில் சிலம்பத்தை சேர்க்க போகிறோம். அதுக்கான அட்டம்ப்டான அதாவது முயற்சி இன்றைக்கி நடந்திருக்கு. சுமார் 1356 பேர் நம்ம இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க, ஃபெயிலாக இருக்குது. நம்மளது ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் 90% முடிஞ்சு இன்னும் 2-3 டேஸில் நம்மளுக்கு அது சக்ஸஸ் ஆயிரு. அதே மாதிரி கராத்தேயும் பார்த்தீங்கன்னா அது தனியாக மொத்தம் ரெண்டு உலக ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இதனோட நோக்கம் என்னென்னா குழந்தைகளை கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ்க்கு அனுப்புங்கிறது நோக்கம், சரிங்களா? இப்போ நவீன காலத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அனைத்து வகையிலும் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். டிவி, மொபைல், போதைப் பொருள் வளர்ந்த குழந்தைகளுக்கு. ஸோ நீங்கள் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க அது முக்கியமே இல்லை, சரிங்களா? ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ், எனி ஸ்போர்ட்ஸ், ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கிற குழந்தைகளை காலையில் நேரத்தில் எந்திரிக்கு ஓடு, சாயங்காலம் எந்திரிச்சு ஓடு, விளையாடு, ஒரு திறந்த மனசோடு இருக்குது, புத்திசாலியாகவும் இருக்குது. ஸோ விளையாட்டுங்கிறது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. எங்களோட ஒரே குறிக்கோள் அனைத்து குழந்தைகளும் விளையாடணும். கண்டிப்பாக விளையாட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி வாழ்க்கையில். அது உடல் நலத்தை மட்டும் இல்லை, மனநலம், உடல் நலம், அனைத்து நலங்களையும் நல்வள ஒழுக்கங்கள், நல்வளம் அனைத்தையும் கொடுக்கும். ஸோ உங்கள் குழந்தைகளை ஏதோ ஒரு விளையாட்டு, எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, அது எது அதுன்னு இல்லை, எந்த விளையாட்டாக இருந்தாலுமே அவங்கள சேர்த்து அவங்களோட வாழ்க்கை வெற்றி பெற உதவுறதுக்காக அந்த நோக்கத்தை இது பண்ணுறதுக்காக இந்த கின்னஸ் ரெக்கார்ட் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அனைத்து ஆசிரியர்கள், பேரர்கள், பள்ளி நிர்வாகம், நண்பர்கள், அனைத்து ஆசிரியர்களும் உதவி பண்ணாங்க. மிக சிறப்பாக நடந்தது. அடுத்து சிலம்பம் பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் சிலம்பம் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் ஒன்றுமே இல்லை. ஸோ நாம் இந்த டைம் என்ன பண்ணோம், 45 நிமிடம் நிற்காமல் கிட்டத்தட்ட 1356 பேர் நிற்காமல் 45 நிமிடம் குழந்தைகளிலிருந்து 4 வயதிலிருந்து 50 வயது வரை குழந்தைகளிலிருந்து அனைவரும் நிற்காமல் அனைவரும் சிறப்பாக செய்து சாதனை படைத்தார்கள். அதே மாதிரி கராத்தேயில் பார்த்தீங்கன்னா அதே 40 நிமிஷம் குழந்தைகள் 4 வயதிலிருந்து 50 வயது வரை நிற்காமல் அதே 45 நிமிடம் மறுபடியும் அதே உலக சாதனை படைப்பார்கள்.